அதை தங்களுடைய வாழ்க்கையில் செயலாக்கி இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அல்லாஹ் இதை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அப்படி அல்லாஹுவால் பதிவு செய்யப்பட்ட குர்ஆனுடைய மிக மகத்துவமிக்க வரிகளில் ஒன்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனிடத்திலே செய்த அறிவுரையாக அல்லாஹ் குர்ஆனிலே பதிந்த அந்த அறிவுரை. மிக சுருக்கமாக குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இறை நேசருடைய அறிவுரை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான் என்றால், அல்லாஹ்விடத்திலே அவர் கண்ணியமிக்கவர், அல்லாஹுவால் அருள் செய்யப்பட்டவர். அல்லாஹ் யாருக்கு அதிகமான நலவுகளை நாடுகின்றானோ அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்க இருக்கின்ற மிக அதிசயமான ஹிக்மா என்ற ஞானத்தை அல்லாஹுவால் பெற்றவர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு மனிதருக்கு அல்லாஹ் ஞானத்தை வழங்கினான், ஹிக்மாவை வழங்கினான். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு அருளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதருக்கு அல்லாஹ் வழங்குவதனுடைய அடிப்படை அவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான அருட்கொடைகளை செய்தான். அவர்கள் இரவு முழுக்க அல்லாஹுவை வணங்கினார்கள், நின்று கால் வீங்க அழுதார்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் இரவுடைய வணக்க வழிபாடுகளில். அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய முன்பின் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான், இருந்தாலும் நீங்கள் ஏன் இரவு முழுக்க கால் வீங்க வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் இறைவனை? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிக்கு சொன்னார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா. ஆயிஷா, என் மனைவியே, என்னை படைத்த இறைவனுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்விற்கு அல்லாஹ் தனக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வணக்க வழிபாட்டின் மூலமாக நன்றி செலுத்தினார்கள். அல்லாஹ் அதைத்தான் லுக்மானிற்கு கொடுக்கிறான். லுக்மான் எனக்கு